அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்ஐ டெய்லர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து பட்டி மேலே ஏறுறதுக்கு என்ன காரணம், அதே நேரம் அவங்க வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அளவு ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி பட்டி மேலே ஏறுதுன்னு சொல்கிறாங்க. பேக் சைடு வந்து க இடுப்போட இறக்கத்தை வந்து அதிகப்படுத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நான் என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேக் சைடு இப்போ பார்ப்போம். பேக் சைடில் வந்து உங்களுக்கு ஒன் இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இறக்கிக்கோங்க. கழுத்து இறக்க சொன்னாங்கன்னா தான் உங்களுக்கு ஷோல்டர்லலாம் உங்களுக்கு சேஞ்ச் வரும். கழுத்து ஷோல்டர்லலாம் கரெக்டாக இருக்குது, இடுப்பை மட்டும் கீழே இறக்கி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன அளவு இருக்கோ அதை விட ஒன் இன்ச்சுங்கிறதே எக்ஸஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது இப்போ நார்மலாகவே பேக் சைடு நீங்கள் இடுப்பு இறக்கத்தை வந்து நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்க, ப்ளவுஸோட உயரத்தை அதிகப்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த உயரத்தை பட்டியில் இந்த இடத்துல நம்ம என்ன செய்வோம், எக்ஸஸ் பண்ணுவோம். இப்போ பேக் சைடு வந்து இங்கே ஒன் இன்ச் இங்கே இறக்குறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது சரியாக வரணுங்கிறதுக்காக இந்த சைடு பட்டியோட உயரத்தை மட்டும் நம்ம என்ன செய்வோம்னா அதிகப்படுத்தணும். ஓகேவா? அப்போ இங்கே அதிகப்படுத்தும் போது இங்கே அதிகப்படுத்த வேண்டாமா அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப மேலே ஏறுது அப்படின்னா நீங்கள் இங்கேயும் அதிகப்படுத்தலாம். இல்லை நமக்கு ஃப்ரண்ட்டில் இந்த கிராஸ்லாம் கரெக்டாக இருக்குது, இந்த ஹூக்கு ஐட்டம் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் இங்கே அதிகப்படுத்தணுங்கிறது இல்லை, இந்த இடத்துல மட்டும் நீங்கள் அதிகப்படுத்தலாம். அதாவது இப்போ நார்மலாக ஒரு பட்டியோடைய அளவு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் நார்மலான பட்டி அளவு. இப்போ பேக் சைடு ஒன் இன்ச் வந்து இங்கே இறக்கிட்டோம் அப்படிங்கிறப்போ அந்த ஒன் இன்ச்சை நீங்கள் இங்கே வந்து ஏற்றணும். இந்த இடம் வரைக்கும் பழைய அளவு, அதாவது அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு எடுத்துகிட்டு இங்கே இருந்து இந்த பெண்டுக்கு மேலே கொண்டு போகிறத என்ன செய்யணும், இங்கே வரையும் நீங்கள் கொண்டுட்டு போகணும். இதுக்கு வெளியில் நீங்கள் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு அப்படிங்கிறத நீங்கள் விட்டுக்கணும். அப்போ பேக் சைடு வந்து நீங்கள் இறக்கக்கூடியதை இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும், அதிகப்படுத்தணும். இப்போ இதுவே இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து பட்டி மேலே ஏறுது அப்படிங்கிறப்போ இந்த அளவில் உங்களுக்கு பட்டி எந்த இடத்துல மேலே ஏறுதுன்னு பார்க்கணும். அதாவது இப்போ கப்பு வந்து நமக்கு இந்த இடத்துல இந்த சேஃப் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, மேலே ஃப்ரண்ட் பீஸில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சேஃப் அப்படிங்கிறது நம்ம கொடுப்போம். இந்த சேஃப் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு இந்த இடத்துல ஏறுதா அல்லது இங்கே ஏறுதா இங்கே ஏறுதாங்கிறத பார்க்கணும். மூணுமே மொத்தமாகவே பட்டி ஃபுல்லாகவே மேலே ஏறுது அப்படின்னா இந்த மூணு இடத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் என்ன செய்யணும், இறக்கம் வந்து வைக்கணும். இல்லை எனக்கு சென்டரில் மட்டும்தான் மேலே ஏறுது, சைடில் வந்து கரெக்டாக கப்புக்கு கீழே நமக்கு பட்டி வந்து சரியாக உட்காருது அப்படின்னா நீங்கள் இங்கே அதிகப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. சென்டரில் மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி நீங்கள் அதிகப்படுத்தணும். இதுவே ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே டோட்டலாகவே பட்டி மேலே ஏறுது அப்படின்னா இந்த மூணு இடங்கள்லையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அளவுகளை கூட்டி வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ கூ கூட்டுறீங்க, இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு நீங்கள் கூட்டுறீங்க, இங்கேயும் ஒரு ஆஃப் இன்ச்சு கூட்டுறீங்க அப்படின்னா இந்த பட்டியில் நீங்கள் அந்த ஆஃப் ஆஃப் இன்ச்சை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், குறைச்சி எடுத்துக்கணும்.
ஓகேவா? குறைச்சி எடுக்கும்போது உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போதும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது, ப்ளவுஸோட ஃபிட்டிங்கும் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். ஓகேவா? அது மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பட்டி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் அளவுக்கு என்ன அளவில் நீங்கள் கட் பண்ணீங்களோ கரெக்டாக தான் கட் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். அது மாதிரி ஸ்டிச்சஸ்க்குன்னு விட்ட போர்ஷனை கரெக்டாக ஸ்டிச் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். ஸ்டிச்சஸ்க்கு விட்டது போக நீங்கள் எக்ஸஸாக ஸ்டிச்சஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்னதாக தான் ஆகும். ஸோ நீங்கள் சரியான அளவில் கட் பண்ணி கட் பண்ணினதை ஸ்டிச்சிங்க்கு விட்ட போர்ஷனை கரெக்டாக ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன அளவில் கட் பண்ணீங்களோ அதே அளவு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓகேவா? ஓகேங்களா? இப்போ பேக் சைடில் வந்து இறக்க சொல்கிறாங்கன்னா நீங்கள் சைடில் மட்டும் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா போதும். இதுவே இந்த லாஸ்ட்டு ஹூக்கு போடுற இடமும் ரொம்ப மேலே ஏற்றி இருக்குது, இன்னும் கொஞ்சம் இறங்குனா பரவாயில்லை அப்படின்னா நீங்கள் இந்த பட்டியோடல இங்கே மட்டும் ஒன் இன்ச்சு இல்லை, இங்கேயும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒன் இன்ச்சுங்கிறத நீங்கள் கூட்டிக்கலாம். ஓகேவா? இல்லை இந்த இடம்லாம் கரெக்டாக இருக்குது, எனக்கு பேக் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னா பேக்கில் மட்டும் நீங்கள் ஒன் இன்ச் எக்ஸஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மட்டும் நீங்கள் அதிகப்படுத்தினா போதும். அதே நேரம் இந்த இடம் உங்களுக்கு கப்பு மேலே ஏறுது, பட்டி வந்து மேலே ஏறுது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அளவுகளை கொஞ்சம் இறக்கிக்கிட்டு பட்டியோடைய அளவுகளை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஓகேவா? கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.